வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாதம் கிரக நிலைகளை மேஷ ராசியில் பிறந்த உங்களுக்கு அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை அளிக்க இருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகுவும் ஆறாம் இடத்திலே குருவும் ஒன்பதாம் இடத்திலே சனியும் பிரதானமாக சஞ்சாரம் செய்கின்ற காலகட்டங்களிலே இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு சஞ்சாரம் செய்வது வேலையை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இக்காலங்களிலே அமையும். அதே சமயத்தில் சனி ஒன்பதாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே சேஞ்ச் ஆஃப் கம்பெனி அல்லது சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அதோடு ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் ஆன்சைட்டுக்கான வாய்ப்பும் இக்காலங்களிலே உண்டு. மேலும் சனி ஒன்பதாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே தொழிலிலே ஒரு மாற்றங்களை செய்ய வேண்டிய காலம் இக்காலங்களிலே உண்டு. சொந்தமாகவோ அல்லது பார்ட்னர்ஷிப்போடையோ சேர்ந்து தொழில் பண்ணுபவர்களுக்கு இக்காலங்கள் ஓரளவுக்கு சிறப்பானது என்று தான் சொல்ல வேண்டும். அதே சமயத்திலே ஜாதகத்தை இந்த கிரக அமைப்புகளை பார்க்கின்ற பொழுது பதினோராம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்க்கின்ற பொழுது பதினொன்று கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பும் வெளிநாட்டுக்கான வாய்ப்பும் இக்காலங்களிலே அமைவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. மேலும் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே எதிர்பாராத கடன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இம்மாதங்களில் அமைவும். அதோடு உடல் ஆரோக்கியத்திலும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. ஐந்தாம் இடத்திலே ராகு சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே ஷேர் மார்க்கெட்டில் ஸ்பெக்குலேஷனில் இக்காலங்களிலே நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். அரசியல் வாழ்க்கையை பொறுத்தவரை ஐந்தாம் இடம் ராகு சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களிலே உங்களுடைய அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு கூடுதலாக இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. அதோடு சமயம் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலே கேது பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்திலே ராகு ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்வது உங்களுடைய பணம் அல்லது பொருள் இக்காலங்களிலே மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். எனவே கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற ஒழிய கடன் கொடுத்தால் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் கம்மி.
மாணவர்களை பொறுத்தவரை இக்காலங்கள் ஓரளவுக்கு இம்மாதம் சிறப்பானது என்று தான் சொல்ல வேண்டும். பெண்களை பொறுத்தவரை இந்த பிப்ரவரி மாதம் ஓரளவுக்கு நற்பலன் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதியாகி அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களிலே புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஒரு சிலருக்கு இம்மாதம் அடிக்கடி அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக புதன் மூன்றாம் அதிபதியாக இருப்பதால் எதிர்பாராத வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநா எதிர்பாராத உள்நாட்டு பயணங்கள் இக்காலங்களில் அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே சமயத்திலே சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் சற்று எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். தேவையில்லாத முதலீடுகள் செய்வது தவிர்க்கப்பட வேண்டிய காலங்கள் உண்டு. ஐந்தாம் அதிபதியாக சூரியன் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே கலைத்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு பெயர் புகழ் உண்டு, வருமானங்கள் உண்டு. ஒரு சிலருக்கு புதிதாக ஒப்பந்தங்கள் அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் இக்காலங்களில் அமையும். மொத்தத்திலே இம்மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சனி சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே நீங்கள் அடிக்கடி குலதெய்வ வழிபாடும் நீண்ட தூர ஸ்தல யாத்திரையும் செல்வதற்கான ஒரு சந்தர்ப்பமும் இக்காலங்களிலே உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் இக்காலங்கள் உங்களுக்கு சிறப்பானது என்று தான் சொல்ல வேண்டும். இம்மாதம் நீங்கள் ஒன்பதாம் இடத்திலே சனி, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களிலே வியாழக்கிழமை தோறும் பிரம்மதேவனை வணங்கி வர நற்பலன்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.